Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் புதன் வியாழன் என்னோடய bramma muhurthapujaiyum daily routines தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேருந்து தைப்பூசத்துக்காக பழனி பாத யாத்திரை கிளம்பிட்டாங்க, அதையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி அப்படிங்கும்போதே எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சோனையும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நேற்று பதிவிலேயே சொல்லியிருப்பேன், பழனி பாத யாத்திரை வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு நாள் நடப்பாங்க. முருகருக்காக மாலை போட்டுட்டு காவடியெல்லாம் தூக்கிட்டு அஞ்சு நாள் நடப்பாங்க. தைப்பூசம் அன்னைக்கு அங்கே போயிடுவாங்க. மலை ஏறிட்டு நம்மளோட பழனி முருகனுக்கு தான் கோயிலுக்கு தான் போவாங்க. அங்கே போய் மலை ஏறி அந்த முருகரை கூட்டத்தோட கூட்டமாக அரோகரா அரோகரான்ட்டு அவ்வளோ ஒரு பக்தி மயமாக போயிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வருஷம் கூட மிஸ் பண்ண மாட்டாருங்க. ஆனால் போன வருஷமும் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தங்க இறந்ததுனால போக முடியல, இந்த வருஷமுமே போக முடியலைங்க. இருந்தாலும் நடந்தாவது போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஐடியாவில் தான் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார். அதுக்குள்ளே என்னாச்சுன்னு தெரியல, வேண்டாம் அப்படின்னே சொல்லிட்டாங்க. என் பையன் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக போகிறேன் போகிறேன்னு அவ்வளோ ஒரு அடம் பிடிச்சிட்டு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தாங்க. இந்த வருஷமாவது போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளோட சூழ்நிலைகள் போக முடியாத மாதிரியே இருக்குது. அதையுமே நான் கொஞ்சம் வருத்தத்தோடு சொல்லிக்கிறேங்க. ஏன்னா சும்மாவாவது நடந்து போகலாம், ஒரு மலை ஏறாட்டியும் அடிவாரத்துலையாவது சாமி கும்பிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. ஆனால் அதுவுமே வேண்டாம்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. தம்பி முதல் முதலாக போகிறான், சரி ஏன் மலை ஏறாமல் இருக்கணும், அடுத்த வருஷம் நம்ம மன நிறைவாக போய் மலை ஏறி அந்த முருகரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாக பழனி மலைக்கு தாங்க போயிருப்போம். எங்கள் வீட்டுக்காருக்கு முருகர்னால் அவ்வளோ பிடிக்குங்க. அதுவும் ஏதாவது அவருக்கு மனசில் சங்கட்டமாகவோ ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா உடனே பழனி முருகனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாருங்க. நாங்கள் அடிக்கடி பழனி போயிருக்கிறோம். ஆனால் இந்த கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு வருஷமாக ஆனால் போக முடியல. மலை கோயிலுக்கு எதுவும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்க தெரிஞ்சவங்க வந்து இறந்ததுனால சொந்தக்காரங்க. அதனால தான் நான் நிறைய பதிவுலேயே இந்த தீபம் ஏற்றுறது, இந்த கார்த்திகை தீபம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்ற முடியாதுங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பேன். அது நீங்களுமே தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் வீட்டில் எப்பவும் போலயே சாமியெல்லாம் கும்பிட்டுக்கலாம், ஆனால் இந்த மலை கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க போக முடியல. அதையும் நான் கொஞ்சம் வருத்தத்தோடையே தெரிவிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளையெல்லாம் கோலம் போட்டு விட்டுட்டு வெளியில் நம்ம பிரபஞ்சத்துக்காக அஞ்சு தீபம் ஏற்றி வச்சுட்டு அன்றைக்கி மனமாற ஒரு ஒரு வேண்டுதல், நம்மளோட அஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட மந்திரங்கள் எல்லாமே மனமாற இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணி முடிச்சாச்சுங்க. நான் எப்போவுமே கேட்டுக்கிறது தாங்க, எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்கணும், எல்லாத்தோட வாழ்க்கையுமே ஒரு அன்பும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தாங்க பிரபஞ்சத்துக்கிட்ட இன்றைக்கி நான் மனமாற கேட்டுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, எப்போவும் விழிப்புணர்வோடையும் இருக்கணும், ஒரு அன்போடையும் கருணையோடையும் ஒரு அக்கறையோடையும் இருக்கணும் பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சில மன சஞ்சலங்கள் கொஞ்சம் இருந்ததுங்க. எப்படி அப்படின்னா, நான் போன பதிவுலேயே சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள் அப்படிங்கிற மாதிரி தாங்க. நாம் நினைக்கிற எண்ணத்துக்கும் செயல்படுறதுக்கும் பார்த்திங்கன்னா சுற்றியுமே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங். எல்லா நேரமுமே இல்லை, ஏதோ ஒரு நேரம் அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதையும் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல. இருந்தாலும் நாம் சிவனேன்னு இருந்தாலும் நம்மளையும் இது பண்ணுறக்கும் ஆளுக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தாங்க. நம்மளை வேணும்னே வம்பிழுக்கிறவங்கள என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எவ்வளவு தான் நம்ம சிவனேன்னு இருந்தாலும் நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வம்பிழுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்க போகிற அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி அரிசியை ஊற வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பிட்டேன். இந்த பூனை பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து என் கூட இருந்துகிட்டே தாங்க இருந்தது. கடைக்கு போயிட்டு வந்துட்டு பச்சை பயிர் வந்து வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நான் பார்த்திங்கன்னா அந்த இருட்டான அந்த நேரத்தையும் சரி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அங்கே முன்னாடி மட்டும் கூட்டி விட்டுட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டிருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பாதியை நான் வந்து செஞ்சுக்கிறேன். இது ஃபுல்லாகவே செஞ்சோம் அப்படின்னா நல்லாவே விடிஞ்சிருதுங்க. அதனால் ரெண்டு வேலையாக தான் இப்போ இருக்குது. நேரமே எந்திரிச்சோம் அப்படின்னா வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் உள்ளுக்குள்ளே மட்டும் கூட்டி விட்டுட்டு தீபமெல்லாம் ஏற்றிருந்தேங்க. அதுக்கப்புறம் வெளியிலையும் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு இன்றைக்கி கீரை கொஞ்சம் கிடச்சிருந்தது. அதனால் பச்சை பயிரை வேக போட்டுட்டு கீரையை வந்து பொரியலாக செஞ்சிடலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். நான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னமோ தெரிலங்க, ஒரு சில நேரம் நான் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு கூட எனக்கு தோணும். என்னை வந்து வம்புக்கே இழுத்தாலும் சரி நான் எதுவுமே பேச மாட்டேங்க. பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்துருவேன். அதனாலேயே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்புகள் நம்மளுக்கு தேடியே வருது அப்படின்னே சொல்லலாம் சொல்லலாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம யாராவது நம்மளை ஏதாவது சொன்னால் அவங்க திருப்பி பேசிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஆளுக்கிட்டையெல்லாம் யாரும் எதுவும் சொல்கிறதில்ல. ஆனால் திருப்பி எதுவும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா தேவையில்லாத வம்புகள்லாம் வரத்தாங்க செய்யுது. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தாங்க. என்னால் இதை வந்து ஓப்பனாக சொல்ல முடியல, அதனால் இப்படி சொல்கிறேன்.
ஒரு சில நேரம் எனக்கே தோணும், ஏன் இவ்வளவு ஒரு பொறுமையோடு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். பொறுமையும் மீறி நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கிற வரைக்கும் இருப்பேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி தாங்க பேசிடுவேன். என்னாலையுமே பேசாமையெல்லாம் இருக்க முடியாது. ஆனால் ஓரளவு பொறுமையாகவே இருப்பேன். அதுக்கப்புறம்தான் பேசிடுறதுனாலும் இப்போ நான் யாரையுமே காயப்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசுகிறதே இல்லைங்க. அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நாம் இருக்கும்போது நம்மளை வாட்ச் பண்ணுற சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை எந்த வழியில் பேச வைக்கலாம் அப்படின்னே இருக்கிறாங்க. அது நம்ம பேசி முடித்ததுக்கப்புறம் அவங்க நடந்துக்கிற ரியாக்ஷன்லேயே நல்லா தெரியுது. எப்போவுமே இனி கவனமாக பார்த்து தான் எல்லாத்துக்கிட்டேயுமே நடந்துக்கணும். நாம் வந்து நம்மளோட வேலையை பார்த்துட்டு நம்மளோட வழியில் நம்ம போனாலுமே நம்மளை வம்பு இருக்கிற ஆள்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நாம் எவ்வளோ தான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் தேடி தேடியே வர்றவங்களை என்ன செய்கிறது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை பொரியல், பச்சை பயிரெல்லாம் கடைஞ்சிட்டு ரசமெல்லாம் வச்சு விட்டாச்சுங்க. இன்றைக்கி இதை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சுங்க. அப்புறம் நிறைய பீஸுமே ரெண்டு கட்டு வந்துருந்து, அதெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. இது வந்து புதன்கிழமை சாயந்தரம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம ஊரில் நல்லா மத்தளமெல்லாம் அடிச்சுட்டு ரெண்டு வண்டி போகுங்க. நடக்க முடியாதவங்க வந்து அந்த வண்டியில் ஏறி போய்க்கலாங்க. அந்த மாதிரி பெரிய வண்டிகள் வந்து கூட போகும். நடந்து போகிறவங்க நடந்து போயிடலாம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக அந்த பழனி பாத யாத்திரை போகிறத பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். எனக்கு கூட நடக்கலாமான்னு தோணும். ஆனால் நடந்ததில்லை நான் இது வரைக்கும். நடக்க முடியலனா கூட அந்த மாதிரி வண்டியில் கூட ஏறி போகலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஆசைகள் கூட தோணும். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மட்டும்தான் இது வரைக்கும் நடந்து போயிருக்கிறாரு. பாப்பா இன்னும் குழந்தையா இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் போனதில்லை. இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று மத்தளம் அடிச்சுட்டு எல்லோரும் அவ்வளோ ஒரு ஆடி பாடி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக காவடியெல்லாம் தூக்கிட்டு ஆடுவாங்கங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பெண்களும் ஆடுவாங்கங்க, குழந்தைகளும் ஆடுவாங்க. இந்த மாதிரி நானுமே கூட ஆடி இருக்கிறேன். ஆனால் இது நாள் வரைக்கும் நான் அந்த மாதிரி ஆடினதே கிடையாது. போன வருஷம் பார்த்திங்கன்னா மாகாளியம்மன் பொங்கல் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் தான் அந்த மாகாளியம்மனெல்லாம் பொங்கல் பூச்சாட்டு விழாலாம் வந்ததுன்னா சாமி ஆடுறதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. சாமி வந்ததுன்னா சாமி ஆடுறாங்க. ஆனால் அந்த மத்தள சத்தத்துக்கு என்னமோ அந்த பெண்கள்லாம் இப்போ பிள்ளைங்கள்லாம் ஆடினாங்களா அந்த மாதிரி நானுமே ஆடினேன். எனக்கு இப்போ நினச்சேன், இப்போ எனக்கு அந்த ஆட்டமே வரலை. இப்போ வந்து முருகருக்கு ஆனால் அந்த மத்தள சவுண்டு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து அந்த மத்தள சவுண்டு கேட்குறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க.
அப்புறம் நான் ஆடுறது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு டவுட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு வேளை பொங்கல் சாட்டினாங்க அப்படின்னா ஆடுவேனா என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ எப்படி ஆடுனேன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு கேட்குறதுக்கு புதுசாக இருந்தாலும் இருக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து ஃப்ரெண்ட்ஸாக நினைக்கிறதுனால என்னோடய விஷயங்களை எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் முறையாக நான் அந்த விஷயங்களை செஞ்சது எல்லாமே தாங்க இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி எடுத்த வீடியோ வியாழக்கிழமை காலையில். இன்றைக்கி நாலே முக்கால் ஆகிப்போச்சுங்க. நேற்று வந்து எங்கள் கூட மத்தளத்து கூடையெல்லாம் போயிட்டு அவங்களையெல்லாம் பானை பாத யாத்திரை பழனி போகிறவங்களையெல்லாம் வழி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து நல்லா தூங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் நாலே முக்காலுக்கு தான் எந்திரிச்சோன்னையுமே படபடன்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணியெல்லாம் மாற்றி வச்சுக்கிறேங்க. உருளிக்கும் சரி, அப்புறம் நம்மளோட பஞ்ச பாத்திரத்துக்கு நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருந்தாங்க, சிம்பிளாக உங்களோட பூஜை வேலையை வச்சுக்கோங்க, நெய்வேத்தியமாக ஒரு தண்ணி வச்சாலும் கூட போதும், டெய்லியும் தண்ணி வச்சுருங்க, மாற்றி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இந்த நெய்வேத்தியம் வைக்கிறக்கே மறந்துடுறேங்க. ஏன்னா நான் இப்போ செய்கிற வேலைகள் எல்லாமே எனக்கு புதுசு அப்படிங்கிறதுனால நான் மறந்துடுறேன். அதனால் இனி தண்ணி மட்டுமாவது டெய்லியும் மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வேலையாக தண்ணி மா மாற்றி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கும் பூவெல்லாம் போட்டு விட்டுட்டு பிரபஞ்சத்துக்கும் தீபமெல்லாம் காட்ட ஆரம்பித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் கோலத்துக்கு நடுவுலையும் நம்மளோட பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றியாச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இன்னைக்கு. மனமாற இன்றைக்கி பிரபஞ்சத்தை வந்து மனமாற வேண்டிக்கிட்டாச்சுங்க. இன்றைக்கி நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட தாங்க என்னோடய அந்த மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். உங்ககிட்டையும் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் தான் சொல்லியிருக்கிறேன். கடவுளே இந்த மாதிரி தான் இருக்குது, இதுவெல்லாம் தான் என்னோடய கர்மாவா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. எதுவாக எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மன வலிமையையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தைரியத்தையும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற நான் இன்றைக்கி பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டியாச்சுங்க. பிரபஞ்சமே நீயே பார்த்துக்கோ, இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுது, இதிலிருந்து நான் எப்படி வெளிவரணும் அப்படிங்கிறதையும் நீங்களே காட்டி கொடுக்கணும். எதுலேயும் நான் மூழ்கி போகாமல் இந்த பணியை உங்களுக்கு நான் செய்யக்கூடிய இந்த பணியை எப்படி வேலையை மனமாற நான் செய்யக்கூடிய வாழ்நாள்லேயே நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். நான் என் வாழ்நாள்லேயே செய்யக்கூடிய ஒரு மன நிறைவான ஒரு பூஜைன்னு சொல்லலாம், வழிபாடு அப்படிங்கிறது ஒரு வேலைன்னு சொல்லலாம். இது எல்லாமே இந்த ஒரு வேலை தாங்க. என்னோடய டே வந்து இப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு மட்டும் எப்போவும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருங்க. என்னோடய உணர்வுபூர்வமான இந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு என்னோடய வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டிக்கிட்டேங்க. நிறைய பதிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்களாக ஒன்று ஒன்று கேட்குறத விட எனக்கு என்ன நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்து செய்யக்கூடிய அந்த விழிப்புணர்வையும் சிந்தனைகளையும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் தாங்க நான் சொல்ல முடியும். அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள்லாம் எந்த மாதிரி, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா என்ன வேணுங்கிறத வேண்டிக்கிட்டு அது உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வேண்டுதல்கள் சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய வேண்டுதல் எப்போவுமே இப்படி தாங்க இருக்கும். நான் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தையும் மன நிறைவையும் எனக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வேலை அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறது தாங்க. காலையில் எழுந்தோன்னையும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக, அந்த இறைவனுக்கும் சரி நன்றி சொல்கிற விதமாக இந்த தீபம் ஏற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் செய்யக்கூடிய அந்த அஃபர்மேஷன்ஸும் தியானமும் தானே தியானமும் தாங்க எனக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரு குறிக்கோள் சொல்லலாம், ஒரு லட்சியம் சொல்லலாம், அதுதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான சமையலுங்க. துவரம் பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் சட்னி அரைச்சி காலையில் தோசை சுட்டாச்சு. அப்புறம் மதியத்துக்கு சாப்பாடு அதே துவரம் பருப்பு தான், முட்டைக்கோஸ் பொரியல், ரசங்க. இன்றைக்கி இது தான் செஞ்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் இருந்த சஞ்சங்கள் சஞ்சலங்களும் சரி, உங்களையும் என் உயிர் தோழிகளாகவும் உறவுகளாகவும் நினச்சி, என்னோடய சொந்தங்களாகவும் நினச்சி, என்னோடய மனசில் இருக்கிற எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நம்மளோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த என் அன்பு கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ விலாக் அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.